எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முப்பது வயசு ஆயிடுச்சுனாலே என்னென்ன உணவுகள் நம்ம பார்த்து பார்த்து சாப்பிட்ணும். என்ன டாக்டர், பொதுவாக நாற்பது வயசு மேலே தானே அப்படி சொல்லுவாங்க, முப்பது வயசு மேலேவா? ஆமாங்க. இப்போ ஹார்ட் அட்டாக்கு, ஸ்ட்ரோக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஒரு காலத்தில் நாற்பது வயசு மேலே தான் வந்துட்டு இருந்துச்சு இல்லையா? இன்றைக்கி பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி வயசுக்கு மேலேயே இதெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இதுக்கெல்லாம் இதெல்லாம் தடுக்கிறதுக்கெல்லாம் ஒரே வழி என்னென்னு பார்த்தீங்கன்னா, முப்பது வயசுக்கு மேலே நம்ம சாப்பிடக்கூடிய உணவை வந்து கொஞ்சம் பார்த்து சாப்பிட்டா போதும், நமக்கு வரக்கூடிய இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்மளை பாதுகாத்து தற்காத்து கொள்ளலாம். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் முப்பது வயசுக்கு மேலே இருக்கீங்களா, முப்பது வயசுக்கு கீழே இருக்கீங்களா, அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சரி, என்னென்ன உணவுகள் இதுக்கு நல்லது? பொதுவாக நம்ம காலையில் எந்திரிச்சிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான உணவுகளை நம்ம சாப்பிட்டு வரோம் இல்லையா? இதில் சிறிய சிறிய மாற்றத்தை நீங்கள் பண்ணுவதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய பெரிய பிரச்சனையிலிருந்து ஈஸியாக தப்பிக்க முடியும். இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஒரு பத்து விதமான உணவுகள், இதை நீங்கள் உங்கள் உணவு பட்டியலில் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு வந்தீங்கன்னா எந்த நோயும் இல்லாமல் வாழ முடியும். நான் உங்களுக்கு உணவு கட்டுப்பாடு சொல்லுங்க, இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாது அப்படிலாம் எதுவுமே சொல்லலை. ஒரு பத்து விதமான உணவை சொல்ல போகிறேன், அதை நீங்கள் சாப்பிடுங்கன்னு தான் சொல்கிறேன். அதுவும் நல்ல உணவு தான். நம்ம நிறைய உணவு அதில் சாப்பிட்டு தான் இருப்போம், டேஸ்டான உணவுகள் தான். என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. முதலாவது பார்த்தீங்கன்னா கீரை வகைகள். கீரையில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, பாலக்கீரை, அகத்திக்கீரை, பருப்புக்கீரை, இந்த மாதிரி பல்வேறு வகையான கீரை இருக்குது. எல்லா கீரையும் நான் சொல்கிற மாதிரி நல்ல கீரை தாங்க. நீர்ச்சத்து நார்ச்சத்து ரெண்டுமே நிறைஞ்ச கீரை வகைகள் பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற அந்த நார்ச்சத்தாகட்டும், புரதமாகட்டும், வைட்டமின்ஸ் மினரல்ஸ் ஆகட்டும், உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களையும் வாரி வழங்குது. ஒரு உணவு நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா உடம்புக்கு கெடுதல் பண்ணாமல் இருக்கணும், உடம்புக்கு தேவையான சத்துக்களை தரணும். அந்த வகையில் பார்க்கும்போது கீரைகள் வந்து ஒரு முக்கியமான தேர்வு தாங்க. ஆனால் இதை லஞ்சுக்கு நீங்கள் எப்படி வேணாலும் பொரியல் பண்ணியோ இல்லைனா குழம்பு வச்சோ சாப்பிட்டுக்கலாம். கீரையை நைட்டு சாப்பிடும்போது சில பேருக்கு டைஜஷன் ஆகிறதுல கொஞ்சம் பிரச்சனை வரலாம். அதனால் மத்தியானம் லஞ்சுக்கு கீரை வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா பல்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பயிறு வகைகள் மற்றும் பருப்பு வகைகள். சாம்பார் பருப்பு இருக்குது, உளுந்தம்பருப்பு இருக்குது, அப்புறம் பாசி பருப்புன்னு சொல்லுவாங்க, குழந்தைகளுக்கு முக்கியமாக கொடுப்பாங்க. இது போக பயிறு வகைகள் பார்த்திங்கன்னா நம்ம சுண்டல் சாப்பிட்ருக்கோம் இல்லையா சின்ன வயசில், அது அப்புறம் பயிரை வச்சு சாப்பிட்றது. ஒரு கேதம் வீடுன்னு சொல்லுவாங்களே, இறந்த வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா பயிரை வச்சு கொடுப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அது அந்த நேரத்தில் நம்ம உடம்பு வீக்காக இருக்கும். அப்போ நம்ம உடம்பை ஏற்றுறதுக்கு, அதாவது உடம்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கு புரதச்சத்து நிறைந்த உணவை அந்த மாதிரி கொடுக்குற வழக்கத்தை நம்ம முன்னோர்கள் வச்சுருக்காங்க. அந்தளவு பார்த்திங்கன்னா பயிர் வகைகள், பாசிப்பருப்பு வகைகள் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. பருப்பு உங்களுக்கு தெரியும், சாம்பார் வச்சு சாப்பிட்லாம், பொரியல் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். பயிர் வகைகள் பார்த்திங்கன்னா சுண்டல் அந்த மாதிரி அப்பப்போ சாயங்காலம் ஸ்நாக்ஸ் பதிலாக ஹெல்த் ஸ்நாக்காக அவிச்சு சாப்பிட்ற பழக்கத்தை வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கும் கெடுதல் கிடையாதுங்க. ஏன்னா இதில் உள்ள முழுமையான புரதம் வந்து உடம்புக்கு நல்லது பண்ணுது. மற்றும் நார்ச்சத்து பார்த்திங்கன்னா உணவு செரிமானம் அடைகிறதுக்கும் கொழுப்பு சேர விடாமல் தடுக்குது. இதுதான் முக்கியமான விஷயம். அதனால் தொடர்ந்து சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. மூணாவதாக பார்த்திங்கன்னா பழங்கள். இந்த அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா சாப்பிட்ருக்கு அப்புறமோ இல்லைன்னா எப்போவாச்சும் நம்ம எல்லோரும் சேர்ந்துருக்கும் போதோ பழங்கள் வெட்டி நம்ம குடும்பத்தோடு சாப்பிட்ருக்கோம் சின்ன வயசில். ஆனால் இப்போ பழம் சாப்பிட்றதே பெரிய விஷயமா இருக்குங்க. ஸ்நாக்ஸு அந்த மாதிரி தான் சாப்பிட்றோம். சில பேர் பழத்துக்கு பதிலாக ஜூஸ் அந்த மாதிரி குடிக்கிறாங்க. ஜூஸும் அதுவும் நல்ல ஃப்ரெஷ்ஷான ஜூஸ் குடித்தா பரவாயில்ல. கடைகளில் வாங்கி மாசா ஸ்லைஸு அந்த மாதிரி மாங்காய் ஜூஸுன்னு சொல்லிட்டு, அதாவது மாம்பழம் ஜூஸ்ன்னு சொல்லிட்டு வாங்கி குடிக்கிறாங்க. இதில் ப்ரிசர்வேட்டிவ் அதிகம், உடம்புக்கு கெடுதல், ஆடட் சுகர் நிறைய இருக்கும். சொல்ல வர்றது என்னென்னா, பழத்தை முழுமையாக பழமாக சாப்பிடுங்க. ஏன்னா அப்போ தான் அதில் உள்ள நார்ச்சத்து உங்களுக்கு கிடைக்கும். சுகர் பேஷண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஜூஸ்லாம் குடித்தாங்கன்னா பெரிய பிரச்சனை வரும். ஆனால் அவங்க பழமாக சாப்பிடும்போது அதில் உள்ள நார்ச்சத்து அந்த சுகரையும் கண்ட்ரோல் பண்ணுது. பழத்தில் உங்களுக்கே தெரியும் இல்லையா, மல்டி விட்டமின்ஸ் நிறைய இருக்குது, மினரல்ஸ் நிறைய இருக்குது. சில பழங்களில் பார்த்தீங்கன்னா புரதச்சத்தும் அதிகமாக இருக்குது. அதில் இருக்கக்கூடிய சுகர் பார்த்திங்கன்னா நேச்சுரலான விஷயம் தான். அதனால் உடம்புக்கு கெடுதல் பண்ணாது. சர்க்கரை நோயாளிகள் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சோன்னா பழத்தை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா சுகர் கொஞ்சம் ஸ்பைக் பண்ணும். ஒரு ஒன் ஹவர் கழித்து கூட பழம் சாப்பிடுங்க. இல்லை சாப்பிட்றது முன்னாடி பழம் சாப்பிட்ற பழக்கத்தை வச்சுக்கோங்க. மற்ற டைமில் ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி பழங்களை நம்ம சாப்பிட்டு வரலாம். இதில் உள்ள வைட்டமின் சி சி பார்த்திங்கன்னா இம்யூனிட்டி பவரை கூட்டும், வைட்டமின் ஏ கண்ணுக்கு நல்லது. இந்த மாதிரி பல விஷயங்கள் பழங்களில் இருக்குது. நாலாவது பார்த்திங்கன்னா காய்கறிகள், பச்சை காய்கறிகள் இருக்கு இல்லையா, நிறைய வகைகள் இருக்குங்க காய்கறிகள். எல்லா காயும் நல்லது தான். பொதுவாக அந்த தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க காசிஃபரஸ் ஃபேமிலின்னு சொல்ல மாதிரி ப்ரொக்கோலி, முட்டைக்கோசு இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். மற்றவங்க சாப்பிட்லாம். பீன்ஸ் வகைகளும் பார்த்திங்கன்னா முழுமையான புரதச்சத்து இருக்குங்க. வைட்டமின்ஸு மினரல்ஸு எல்லாமே இருக்குது. முருங்கைக்காய் எவ்வளோ நல்லது உங்களுக்கு தெரியும் இல்லையா. இது போக பூசணிக்காய், அடியங்காய் இதெல்லாமே உடம்புக்கு நல்லது. சிவப்பு வகை காய்கறிகள் பார்த்திங்கன்னா கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க. வைட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. சக்கரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லையா, அது சிவப்பு கலரில் தான் இருக்கும். கேரட்டு, பீட்ரூட்டு எல்லாமே நம்மளுக்கு வைட்டமின் ஏவை அதிகப்படுத்தி கண் பார்வையை துரிதப்படுத்த உதவுது. சாப்பாட்டில் எப்படியாவது ஒரு காய் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. சோறை கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு காய் நிறைய சாப்பிட்ற வழக்கத்தை வச்சிங்கன்னா சுகர் பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி எல்லாருக்குமே சுகர் வராமல் கூட தடுக்க முடியுங்க. ஏன்னா முப்பது வயசுங்கிறது ஒரு முக்கியமான வயசு. இதுக்கு மேலே தான் நம்ம நோயோடு வாழணுமா நோய் இல்லாமல் வாழணுமான்னு முடிவு பண்ணக்கூடிய வயசு. அதனால் இந்த காய்கறிகள் கண்டிப்பாக சாப்பாட்டில் இருக்கணும். அஞ்சாவது முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா நல்ல கொழுப்பு நிறைந்த உணவுகள். இந்த நல்ல கொழுப்பு நிறைந்த உணவுகளை சாப்பிடும்போது பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கெட்ட கொழுப்பை இது குறைக்குதுங்க. உடம்புல எப்போவுமே நல்ல கொழுப்பு கம்மியாக இருக்கும், கெட்ட கொழுப்பு அதிகமாக இருக்கும். உடம்புல ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அதை சரி பண்ணக்கூடிய வேலையை இந்த நல்ல கொழுப்பு பார்க்குது. அப்போ இந்த நல்ல கொழுப்புள்ள உணவுகள் சைவ அசைவ உணவுகள். அசைவ உணவுகளில் பார்த்தீங்கன்னா மீன்களில் நல்ல கொழுப்பு நிறைய இருக்குங்க. அதே மாதிரி சைவ உணவுகள் பார்த்தீங்கன்னா வேர்க்கடல் ஆகட்டும், நட்ஸ் அண்ட் சீட் இருக்கு இல்லையா, பாதாம், முந்திரி, வால்நட் இதுலெல்லாம் நல்ல கொழுப்பு நிறைஞ்சிருக்கு. இது ஒரு ஹெல்த் ஸ்நாக்ஸ் மாதிரி நீங்கள் சாப்பிட்டு வரலாம். இந்த நல்ல கொழுப்பு உடம்புல அதிகமாக இருக்கும்போது மாரடைப்பு வர்றதை தடுக்குது. அப்புறம் தலையில் ஸ்ட்ரோக் வர்றதை தடுக்குது. ஆறாவதாக பார்த்தீங்கன்னா பால். பொதுவாக பால் சாப்பிட்டா அதில் கொழுப்பு உடம்புக்கு நல்லதில்லை அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. முப்பது வயசுங்கிறது ஒரு நோய் இல்லாத வாழ்க்கை தான். நோய் வராமல் தடுக்கணும், அவ்வளோதான் இல்லையா. அப்போ பாலில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் டி, கால்சியம். சின்ன வயசில் பால் ஒரு முழு உணவு, அப்படி முழு விகித உணவு அப்படிலாம் படிச்சிருக்கோம் இல்லையா.
பால் பார்த்திங்கன்னா நீங்கள் டீ காஃபி குடிக்காமல் வெறும் பாலாக குடிச்சிட்டு வரலாங்க. ஆனால் சுகர் மட்டும் கம்மியாக சேருங்க. இல்லைன்னா நீங்கள் கருப்பட்டி தூள் சேர்த்துக்கலாம் நார்மல் சுகருக்கு பதிலாக. இது குடிச்சிட்டு வரும்போது இதில் உள்ள சத்துக்கள் நம்ம எலும்போட ஸ்ட்ரென்த்துக்கும் மசில்ஸோட ஸ்ட்ரென்த்துக்கும் பால் வந்து நம்மளுக்கு உதவுது. ஏழாவது விஷயம் பார்த்திங்கன்னா முழு தானியங்கள், கம்பு, சோளம், ராகி, நம்ம குதிரைவாளி எல்லாமோ சொல்கிறாங்க இல்லையா, எல்லாமே உடம்புக்கு நல்லது. அந்த காலத்தில் நம்ம தமிழர்களோட உணவு இதுதாங்க. எப்போ அரிசி உணவு வந்துச்சோ அது எல்லாத்தையும் நம்ம மறந்துட்டோம் இல்லையா. இப்போ இதில் பார்த்திங்கன்னா முழுமையான நார்ச்சத்து இருக்குது, புரதம் இருக்குது, எல்லாமே உடம்புல உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி சுகர் வராமல் தடுக்குது, உடம்புல தேவையில்லாத பிரச்சனைகள் வராமல் தடுக்குது. இதை அடிக்கடி சாப்பிட முடியாட்டாலும் வாரத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம பழைய உணவு பழக்கத்தை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது, முழு ஆயுளோடி வாழலாம். எட்டாவதாக பார்த்தீங்கன்னா மீன் மற்றும் முட்டை. முட்டையில் மஞ்சக்கரு நல்லதாக கெட்டதா? ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வயசுல பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை முழுசாக சாப்பிட்டுக்கலாம். இல்லை வெள்ளைக்கரு மட்டும் தான் சாப்பிட போகிறீங்கன்னா நாலு முட்டை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா மஞ்சக்கருவில் தான் எல்லா சத்துக்களும் இருக்குங்க. வெள்ளைக்கருங்கிறது புரதம். ஒரு முட்டையிலேருந்து கோழி குஞ்சு வெளியே வருது இல்லையா, அந்த முட்டையில் உள்ள வெள்ளை தான் புரதம், அதுதான் கோழி குஞ்சாக மாறுது. அது கோழி குஞ்சாக மாறும்போது அதுக்கு தேவையான உணவு அந்த மஞ்சளில் தான் இருக்குது. அப்போ அந்த மஞ்சளில் தான் எல்லா சத்துக்களும் இருக்குங்க. ஒரு நாளைக்கு முழுமையாக ஒரு முட்டை சாப்பிட்னால ஒன்றும் பிரச்சனை வராது, கொழுப்பெல்லாம் கூடாது. ஏன்னா எல்லா முக்கியமான சத்துக்களும் மஞ்சள் கருவில் தான் இருக்குது. வெள்ளை முட்டையில் பார்த்தீங்கன்னா புரதம் நிறைய இருக்குது. மீனில் பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட், நல்ல கொழுப்பு நிறைந்த மீன்கள் பார்த்தீங்கன்னா சூற மீன், பாறை மீன், நெத்திலி மீன், அயில மீன், வஞ்சிர மீன், இந்த மாதிரி மீன்களில் பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பு நிறைஞ்சிருக்கு. இது வந்து உடம்புக்கு நல்ல விஷயங்களை பண்ணுது. அதனால் முட்டையும் மீனும் ரொம்ப முக்கியமான புரத உணவுகள். ஒன்பதாவது விஷயம் பார்த்தீங்கன்னா முப்பது வயசு மேலே கண்டிப்பாக சாப்பாட்டில் இருக்க வேண்டிய விஷயம் எள்ளு. இளைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே முக்கியம்தாங்க. ரொம்ப நோஞ்சா மாதிரி இருப்பாங்கல்ல அவங்களுக்கு எள்ளு சாப்பிட சொல்லுவாங்க. ரொம்ப குண்டாக இருப்பாங்கல்ல அவங்களுக்கு கொள்ளு சாப்பிட சொல்லுவாங்க. கொள்ளுங்கிறது பார்த்தீங்கன்னா குதிரை சாப்பிடக்கூடிய உணவு. குதிரை எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, பலமாக இருக்குது இல்லையா, அந்த மாதிரி. எள்ளு பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. எள்ளுலேருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய் தானே நல்லெண்ணெய்னு சொல்கிறோம் இல்லையா. ஒரு சூப்பரான விஷயம் தான் அந்த எள்ளு. சின்ன வயசில் நம்ம எள்ளு உருண்டை முட்டாய் மாதிரி சாப்பிட்ருப்போம் இல்லையா, அதில் கொஞ்சம் வெல்லம் அந்த மாதிரி சேர்த்து கூட பண்ணியிருப்பாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக பத்தாவதாக பார்த்தீங்கன்னா கருப்பட்டி. அந்த பனை மரத்துலேருந்து வரக்கூடிய எல்லாமே, பனங்கற்கண்டாகட்டும், பனை வெல்லமாகட்டும், பனங்கருப்பட்டி ஆகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான விஷயங்கள் தான். பதநீர் இறக்குவாங்கல்ல, அது கூட உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பனை சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது பண்ணுது. நீங்கள் டீ காஃபி குடிக்கும்போது வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை சேர்ப்பாங்க, அது கூட தப்பு தான். அது கரும்புலேருந்து வரக்கூடியது, அதுவும் வெள்ளை சர்க்கரையும் ஒன்று தான் இல்லையா, ரெண்டுமே ஒரே இதுலேருந்து தான் தயாரிக்கிறாங்க. என்ன நாட்டு சர்க்கரையில் ஏதோ கெமிக்கலை கலந்து வெள்ளை சர்க்கரையாக மாற்றுறாங்க, மற்றபடி சுகர் சேம் தான். ஆனால் இந்த பனை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த பனை வெல்லம் இல்லை பனங்கற்கண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப கம்மி தாங்க. இதை நீங்கள் டீ காஃபியில் பாலில் கலந்து குடிக்கும்போது உங்களுக்கு சுகர் வந்து பெருசாலாம் ஏறாது. அதுக்காக அளவுக்கு மிஞ்சினால் ஐம்பது நெஞ்சுங்கிற மாதிரி நிறைய வேண்டாம், ஒரு ஸ்பூன் அளவில் போட்டு நீங்கள் குடிச்சிக்கலாம். இப்போ நான் சொன்ன ஒரு பத்து வகையான உணவுகள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் சாப்பிட்டு தான் இருப்பீங்க. ஆனால் அந்த பத்தும் ரொம்ப முக்கியங்க. உங்கள் உணவு பட்டியலில் ஒரு வாரத்தில் அந்த எல்லாமே நீங்கள் சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இதில் உள்ள விஷயங்கள் வந்து ஃப்யூச்சரில் வரக்கூடிய நோய்களை தடுத்து நம்மளை பாதுகாக்குது. இது முக்கியமான விஷயம் தானே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.